விஜய் ஏன் நேரில் போகவில்லை அப்படின்னு ஒரு மடம் மாத்திர வேலையை பண்றாங்க காலையில இருந்து. இவர் இங்கே, அவர் எங்கே அப்படின்லாம் பெருசா போட்டாங்க. அவரு அடுத்து எங்க வரப்போகுதுன்னு தெரியும், அங்க போயிட்டாரு. அதுலதான் இவங்க பொழப்பும் ஓடுது. கொடுத்துட்டா இவங்களுக்கு கோபம் வந்துடும், ஐயோ ஐயோ கொடுத்துட்டா என்னடா அரசியல் பண்ண முடியலன்னு. கொடுக்கலன்னா தான் நல்லா அரசியல் பண்ணலாம். அதனால அதுல என்னென்ன பிரிவு இருக்குது, என்னென்ன பிரிச்சு வேற சொன்னார் இந்த அண்ணாமலை. அது பத்தி தமிழக அரசு எப்படி செயல்படுது அது பத்திலாம் எல்லா பத்திரிகையாளருக்கும் ரியாக்ஷன் கேட்கல. விஜய் வீட்டுக்குள்ள இருந்து கொடுத்தாரு. விஜய் என்ன அரசாங்கமா? விஜய் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் வந்து நிவாரண உதவி பண்றாரு, அவர் காசுல இருந்து பண்றாரு. அதுல அவர் வீட்டுல கூப்பிட்டு கொடுத்தாரு. ஏதோ ஒண்ணு. அரசு இருக்கிறதுக்கும் ஒரு கட்சியே ஆரம்பிக்கிறது முன்னாடி ஒரு நடிகர் போய் உதவி பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ரெண்டுத்தையும் நீங்க போய் ஒப்பிடவே முடியாதுன்ற. அரசுடைய துறை, அரசு எந்திரன்றது வேறங்க. நீங்க போய் துணை முதல்வர் அங்க இருந்தாரு வச்சுக்கோங்க, அதிகாரி எப்படி வேலை செய்வான்?
வணக்கம் சார்.
வணக்கம்.
புயல் பாதிப்புகள் ஒரு 4-5 மாவட்டத்தில் வந்து பெரிய அளவுக்கு இருக்கு. அந்த பாதிப்புகளையொட்டி தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? மற்ற எதிர்கட்சிகளுடைய கள அரசியல் எப்படி இருக்கு சார்?
தமிழ்நாடு அரசின் செயல்பாடுனா நீங்க உதயநிதியின் உதய நாள்னு 3 நாளாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இடையில
அதுலேயும் உதவிகள் தானே கொடுக்குறாங்க. மக்களுக்கு உதவி பண்றதுக்கு ஒரு விழா, அதுக்கு இந்த பேர் வச்சிருக்கிறது பிரச்சனையா?
ஆனால் அது அப்படி இந்த பிரச்சனை பெருசான உடனே உதயநிதி ஏன் அதை அங்கே போய் நடத்த வேண்டியதானே, போய் நடத்துங்களேன். 3 மாவட்டம் இருக்குல்ல, பாதிக்கப்பட்ட, கடுமையாக பாதிக்கப்பட்ட ஏன் அங்கே போய் நடத்துங்கன்றான்.
எல்லா இடத்துலையும் அமைச்சர்கள் போய் நிற்கிறாங்களே களத்துல.
உதயநிதியின் உதய நாள் அங்கே போய் நடத்துங்களேன்றான். அப்போ இது வந்து ஏற்கனவே திட்டமிட்ட நிகழ்ச்சி. இது உதயநிதியின் உதய நாள்ன்றது 162 கூட்டம்னு ஒரு அறிக்கையை விட்டுருந்தார். அதனால இது ஒரு பிரச்சனையாகி சமூக வலைதள விமர்சனம் வந்தோடனே இது வந்து அப்படி கிடையாது, இது இப்படி. இவங்க தான் தெரியும்ல, எது நடந்தாலும் அதில் ஒரு 10 பேரை கூப்பிட்டு அவங்க ஏதாவது ஒரு இதை கொடுத்துட்டு அதை ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு அது உதவி பண்ணாங்கன்னு. அது இன்னொரு பக்கம் அன்பில் மகேஷ் அவரும் பாவம் வருத்தத்தோடு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாரு. முதல்வர் அண்டு துணை முதல்வர் போனாங்க, ஒரு மண்டபத்தில் இது பண்ணாங்க. 2-3 இடங்களை அதிகாரிகள் கூட்டு போய் காமிச்ச இடத்த பார்த்தாங்க, நிவாரண உதவி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. மிஞ்சி போனால் அரை நாள் கூட இருந்திருப்பாங்களான்னு தெரியாது. அவர் மட்டும் ஒரு ஆலோசனை கூட்டம்னு ஒன்று அட்டன் பண்ணிட்டு வந்துட்டார் உதயநிதி. எல்லாருமே சென்னையில் இருக்காங்க. அப்போ பாதிக்கப்பட்ட கடுமையாக பாதிக்கப்பட்ட 4 மாவட்டம், ஆனால் 3 3ன்னு விட்டுறாங்க, திருவண்ணாமலை விட்டுறாங்க. 4 மாவட்டங்கள் ப்ளஸ்ஸு கிருஷ்ணகிரி, தருமபுரி, இதெல்லாம். கிருஷ்ணகிரியும் கடுமையாக அந்த ஊத்தங்கரையெல்லாம் கடுமையான பாதிப்பு. அங்கெல்லாம் போய் நேரடியாக அங்கேயே அந்த மாவட்டங்கள்லேயே எல்லாமே பக்கத்து பக்கத்து மாவட்டம் தானே, தங்கி இருந்து அந்த நிவாரணப் பணிகளை கொஞ்சம் முடக்கி விடுறது, அதெல்லாம் பார்க்கறதுன்னு ஒரு பெரிய கேம்ப் மாதிரி போட்டு பண்ணுற வேலையை பண்ணணும். முதல்வரால் போக முடியல, துணை முதல்வர் அதுக்கு தானே இருக்கார், அவர் அங்கே இறங்கி பண்ணணும் அந்த ஒர்க்கை. ஆனால் பண்ணல. இதுதான் இவங்களுடைய அந்த இதுன்னு சொல்லலாம். மற்ற நீங்கள் சும்மா பார்த்தீங்கன்னா ஒரு இடைத்தேர்தல் வந்தால் கூட பார்த்தீங்கன்னா தெருவுக்கு ஒரு அமைச்சரை போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
இது ஒரு 5 மாவட்டம், எல்லா அமைச்சரையும் அங்கே இறக்கி கொடுங்களேன். எல்லாம் இங்கே உட்காந்து பிறந்த நாள் கொண்டாடுறாரு. ஒருத்தர் துணை முதல்வருக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாரு. ஒருத்தர் உட்காந்து பொன்முடி மேலே ஏன் சேர் அடித்தாங்கன்னு அவர் ஒரு புது தகவல் சொல்லிகிட்டு இருக்காரு. இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்க தவிர எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு விழாவில் கலந்துக்கிட்டு இந்த ஹாஸ்டல் திறந்து வைக்கிற விழா அந்த மாதிரி. அப்போ இவங்களுடைய நிவாரணம் இதுன்றது. அப்புறம் இன்னொன்று 2000 ரூபா அறிவிச்சிருக்காங்க ரேஷன் கார்டுக்கு. பார்த்தீங்கன்னா 3 மாவட்டத்துக்கு மட்டும்தான்.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
நீங்கள் அந்த அறிக்கையை படிச்சீங்கன்னா தெரியும். கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த 3 மாவட்டங்களில் பாதிப்புகள் அடிப்படையில் ஆய்வு செய்து அதில் ரேஷன் கார்டுக்கு 2000 ரூபா. நீங்கள் பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா 6 மாவட்டம்னு முதல்ல சொல்கிறாங்க. அது வந்து குடிசைகள், நெற்பயிர் சேதம், பயிர் சேதம், கால்நடை சேதம், மற்றதுக்கு.
கால்நடைகள்.
இந்த ரேஷன் கடைக்கு 2000 ரூபான்றது இந்த 3 மாவட்டத்துக்கு மட்டும்தான். அது 2000 ரூபாய் எந்த மூலை யானை பசி சோளப்பொறி கதையா? இதே ஒரு எதிர்கட்சியாக இருந்து அதிமுக அந்த வேலையை பண்ணால் அவ்வளோ பேசியிருப்பார். ஒன்றும் இல்லை, போன புயல்லையே 6000 ரூபா கொடுத்தாரு. அதுதான் அண்ணாமலை போன்றவர்கள் வைக்கிற கோரிக்கை. அதனால் ஆளுங்கட்சியுடைய அந்த இது வந்து இப்படி இருக்குது. நீங்கள் யாராவது ஏதாவது போட்டிங்கன்னா உள்ளே வந்து அவங்கள வண்ட வண்டியாக திட்டுற ஏற்பாடு, இல்லாட்டி அங்கே பாரு, இங்கே பாரு, லண்டன் பாரு, அமெரிக்கா பாரு, குஜராத்தை பாருன்னு எதையாவது ஒரு இதை எடுத்து போட்டு அதுக்கு பதில் சொல்லுன்றது. இன்னைக்கு காலையில் ஒரு புது வேலை பண்ணியிருக்காங்க. விஜய் ஏன் நேரில் போகவில்லை அப்படின்னு ஒரு மடம் மாத்திர வேலையை பண்ணுறாங்க காலையிலேருந்து. விஜய் போகிறாரு போகல, அது அவர் இஷ்டம், அது அவர் கட்சி, நாட்டில் அது பிரச்சனை இல்லை. நீ ஊடகங்கள் விவாதிக்க வேண்டிய விஷயம் தமிழக அரசு இந்த பாதிப்புகளை எப்படி கையாண்டது, துணை முதல்வர் புதுசாக வந்த உடனே நடக்கிற இந்த புயல் பெரும் சேதம், தேசிய பேரிடர் அறிவிக்கணும்லாம் இவங்க சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இதில் துணை முதல்வருடைய செயல்பாடு எப்படி இருந்தது, இந்த மாதிரி விவாதம் பண்ணால் யாரும் வரமாட்டாங்க கூப்பிட்டா. ஏன்னா பல நிலை வித்வான்களுக்கு பொழப்பு அப்படி தானே ஓடுது. அதை விட்டுட்டு நேற்று என்ன பண்ணுறாங்க, அண்ணாமலை விஜய்க்கு எதிராக பண்ணுவாரா உதயநிதிக்கு எதிராக பண்ணுவாரான்னு இது. அதனால் ஊடகங்கள் நீங்கள் மடை மாத்திர வேலைகளும் ஊடகங்கள் மூலியமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் இது இப்படி இருக்குது. எதிர்கட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் உண்மையிலேயே அதிமுக நம்ம அடிக்கடி சொல்லுவோம், ஏன்னா அது எந்திரிங்க இதான் உங்கள் டக்கான்னு. ஓரளவுக்கு களத்தில் போய் நீங்கள் சென்னையில் ஒரு 6-8 சென்டிமீட்டர், அதிகபட்சமாக 10 சென்டிமீட்டர் பண்ணோம்னா எங்கே இவர் இங்கே அவர் எங்கே அப்படின்லாம் பெருசாக போட்டாங்க. அவர் அடுத்து எங்கே வரப்போகுதுன்னு தெரியும், அங்கே போயிட்டார். சேலம் போனார், கிருஷ்ணகிரியில் போனார், எல்லா இடத்துக்கும் நேரடியாக வேஷ்டியை மடித்து கட்டி இறங்கிட்டார். அப்போ அது வந்து பெரிய ஒரு ரீச்சாக இருந்தது. இவங்க எம்பிக்கள், இவங்க ஆளுங்கட்சியில் இன்றைக்கி 40 எம்பிக்களை கொடுத்தாங்க. 40 எம்பியை கொடுத்தோம், எந்த எம்பியுமே களப்பழத்துக்கு போகல. இப்போ நடக்கட்டுங்க, என்ன பண்ண போகிறீங்க?
இல்லை, பார்லிமெண்ட் செஷன் நடந்துட்டு இருக்குல்ல, அங்கே போய் நமக்கு மத்திய அரசு தர வேண்டிய நிதியை கேட்க வேண்டியது இருக்கு.
என்ன
மக்கள் பிரச்சனைகளை தானே அங்கேயும் பேசுறாங்க.
அப்படியா? நீங்கள் இன்னும் ஒரு 2-3 நாள் முடிஞ்ச உடனே அவங்க என்னென்ன பேசுனாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரே இது வெளியில் நேற்று வெளியில் வந்து நின்றுட்டு அதானி விசாரணை வேண்டும், விசாரணை வேண்டும் இங்கே கேட்டுன்னு இருக்காங்க. எங்க வந்தார், சந்திச்சாரா, எஸ் ஆர் நோ சொல்லுங்கன்னு. ஆனால் அதை பற்றி வாய் திறக்கல. அங்கே முன்னாடி கோஷம் கொடுக்குறது திருச்சி சிவா தான். நீங்கள் 40 எம்பி இல்லை, பாதிக்கப்பட்ட மாவட்டம் எத்தனை? 3 தானே.
மற்றது கூட சேர்த்தா ஒரு 5-6 மாவட்டம். இந்த 3 மாவட்டத்துக்கான எம்பிக்கள் யார்? ஒன்று இது விழுப்புரம்.
இல்லை சார், அது வந்து நம்ம ஒரு நாடாளுமன்றம் நடக்கும்போது அங்கே போய் கேள்வி கேட்கறது அந்த மாதிரி வேலைகள் எம்பிக்களுக்கு இருக்கும், நாடாளுமன்றத்துக்கான இருக்கும்.
அதை தாங்க சொல்கிறேன். 40 எம்பிங்க, நீங்கள் 10 எம்பி வச்சுருக்கீங்க. ஏங்க எங்களுடைய பணி 10 பேர், அவங்க ஏடிஎம்கே ஒரு 20 வச்சுருக்காங்க, பாஜக ஒரு 10 வச்சுருக்குது, நாங்கள் 10 பேர் தான் இருக்கிறோம், அங்கே போய் சண்டை போடுறது ஆள் வேணுங்கன்னா ஓகே நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் எல்லாமே 100% உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு 25 பேர் அங்கே அனுப்பிச்சிட்டு, இல்லை இந்த பாதிக்கப்பட்ட மாவட்ட எம்பிக்கள் மட்டும் உங்கள் ஏரியாவில் போய் பாருங்கன்னு. சரி, மற்றதெல்லாம் சுயம் அது இதுன்னு பேசுகிறவர் இருக்கார், அது திருமாவளவன். அவருடைய 2 இது தானே முக்கியமான மாவட்டம். சிதம்பரம் பக்கத்தில் இருக்கிறது, இவர் சிதம்பரம் எம்பி, அவர் விழுப்புரம் எம்பி. பார்க்க வேண்டியது என்ன? கிருஷ்ணகிரி அவ்வளோ கடுமையாக பாதிக்கப்பட்டு காங்கிரஸ் எம்பி, கடலூர் காங்கிரஸ் எம்பி. அப்போ அவங்களாம் என்ன பண்ணுறாங்க? அப்போ இவங்க வந்து இவங்கெல்லாம் பார்த்தா தான் பார்லிமெண்ட்டில் போய் அடுத்த செஷன்லேயாவது பேச முடியுங்க. இல்லை அந்த குழு மத்திய குழுலாம் வரும்போது இவங்க நின்று இந்த மாதிரி விஷயங்கள் இவ்வளோ பாதிக்கப்படும் தெரியும். நீங்கள் பட்டியலின மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அந்த அந்த பகுதி ஃபுல்லாகவே அதுதான். அப்போ இவங்க 2 எம்பியும் போய் அங்கே போய் உட்காந்துக்குவீங்களா? இல்லை இவங்க
இல்லை, இதுக்கு நிர்வாக ரீதியாக பல கட்டங்கள் இருக்குது. எம்எல்ஏக்கள் இருக்காங்க, உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்காங்க, அது இல்லாமல் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் இருப்பாங்க, அரசு அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் அங்கே இருக்க போறாங்க. எல்லாருமே இங்கே இருக்கணும்னா நம்ம தனித்தனி பிரதிநிதிகளை ஏன் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கணும்?
யாருமே இல்லையே, அதானே பிரச்சனை. நேற்று சோறை கொடுக்குறீங்க, ஊசி போன சோறை கொடுக்குறீங்க.
இல்லை, எங்கேயோ ஒன்று ஏதாவது நடக்கிறத வச்சு நம்ம பொதுப்படையாக இதான் நடக்குதுன்னு சொல்லிட முடியுமா?
அதுதாங்க சமூக வலைதளத்தில் வர்றதுங்கல்லங்க. ஒன்று வந்தாலும் அது குற்றம் தானேங்க. அது என்ன தைரியம் உங்களுக்கு? எப்படி வருது? ஒன்றும் இல்லை, 2 3 இது. ஒரு இடத்துல மறியலே நடந்தது, இன்னொரு இடத்துல சாப்பாடு லாரியில் கொண்டு வந்து இறக்கி கொடுக்குறாங்க. அது ஊசி போன சாப்பாடு. நேற்று நாங்கள் பட்னியாகவே கிடக்குறோங்க, எங்கள் சாப்பாடே வேணாங்க, இதை சாப்பிட்டு ஒரு நோய் வருதா அப்படின்னு அந்த அம்மா புலம்பிட்டு போகுது. இன்னொரு இதில் சாலை மறியல் பண்ணி சாப்பாட்டை காமி, 2 நாளாக சாப்பாடு இல்லாமல் இருக்கும். 2 நாளாக சாப்பாடு இல்லாமல் இருக்கிறவன் இந்த மாதிரி சாப்பாடு கிடைச்சா ஏதாவது கொஞ்சம் ஊசி போகிற லைட்டாக இருக்கிற கண்டிஷனோட சாப்பிட்ருவான், ஏன்னா பசி. ஆனால் அவங்களாலே சாப்பிட முடியாத அளவுக்கு இது மறியல் பண்ணுற அளவுக்குன்னா எப்படி இருக்கும் அதிகாரிகள் எந்த அளவுக்கு? அப்போ நீங்கள் யார் போகணும்? நீங்கள் யார்? நீங்கள் எங்கத்துக்கான பிரதிநிதி? திமுகவில் வருவாங்க போவாங்க, ரைட்டு. நான் கேட்குறது இப்போ விடுதலை சிறுத்தைகள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? களத்தில் என்ன நினைக்கிறீங்க? அறிக்கை தோழமை கட்சிகள்னு சொல்லிக்கிறாங்க. இது காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள், இடதுசாரி கட்சிகள், இவங்கள்ட்டேருந்து ஏதாவது அறிக்கை நீங்கள் பார்த்தீங்களா? எதுவுமே கிடையாது. இதுதான் இவங்க நிலம்பாடுன்ற. அங்கே பாட்டாளி
இல்லை, விசிகால இருந்து இப்போ ஆதவ் அர்ஜுன் அறிக்கை கொடுத்துருக்காரு,
ஆதவ் அர்ஜுன் விசிகாவுடைய என்ன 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 பிரிவு அது?
துணை பொதுச் செயலாளர்.
சுயமரியாதை பிரிவு. சுயமரியாதை பிரிவு திமுக பிரிவுன்னு நான் கேட்க திமுக பிரிவு. நான் அங்கே தான் அதிகம், 4 எம்எல்ஏ 2 எம்பி. இவர் எதுவுமே கிடையாது. அதனால் அதை விட்டுருங்க. ஆதவ் அர்ஜுன் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு போக மாட்டேன்ட்டார் இவர். அப்புறம் என்ன? அதனால் அது விட்டுருங்க. என்னென்னா இவங்க தோழமை கட்சிகள் யாருமே களத்தில் இல்லை, இது ஒரு பார்ட்டு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாமக களத்தில் இறங்கிடுச்சு. அவங்க இறங்குறது டெய்லி அறிக்கை விடுறது மற்ற விஷயங்கள் எல்லாம்.
அண்ணாமலை வந்தார். வந்தவுடனே நேற்று கூட போய் ஃபுல்லாக பார்த்துட்டு அங்கங்கே இருந்து என்ன தேவை, 2000ன்றது பத்தாது, போன தடவை 6000 ரூபா கொடுத்தீங்க அந்த இதுக்கு, இது அதோட இழப்பு பயங்கரமாக இருக்குது, 2000 ரூபா கொடுத்தீங்க எந்த மூலைக்கு, 3 மாவட்டம்லாம் எல்லாம் பண்ண
இல்லை, அவர் அதெல்லாம் சொல்றாரு, மேல இருந்து வர வேண்டிய நிதியை வாங்கி கொடுக்கணும்ல.
நீங்கள் சொல்லுங்கள், நாங்களும் ஒத்துழைக்கிறேன்றாரு. வழக்கமாக மத்திய அரசுகள் இந்த வேலையை பண்ணோம். அதில் தான் இவங்க பொழப்பும் ஓடுது. கொடுத்துட்டா இவங்களுக்கு கோபம் வந்துடும், ஐயோ ஐயோ கொடுத்துட்டா என்னடா அரசியல் பண்ண முடியலன்னு. கொடுக்கலன்னா தான் நல்லா அரசியல் பண்ணலாம். அதனால் அதில் என்னென்ன பிரிவு இருக்குது, என்னென்ன பிரித்து வேறு சொன்னார் இந்த அண்ணாமலை. மாநில பேரிடர் இதில் வந்து 1000 சில்லறை கோடி ரூபாய்க்கு மேலே இருக்குது, அதை உடனடியாக தமிழக அரசு எடுத்து செலவு பண்ணலாம். தேசிய பேரிடர் இதில் நீங்கள் செலவு பண்ணிட்டு வாங்கலாம், நீங்கள் என்னென்ன இதுவோ அது எல்லாத்துக்குமே நாங்கள் துணை இருப்போம் அப்படின்னு இருக்காரு. நல்ல அரசியல் பார்ப்போம். காங்கிரஸ் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பெரிய பிரச்சனை அங்கே இந்தியா அதானி வந்த பிரச்சனை தான் தமிழ்நாட்டில் இதை விட.
இல்லை, விஜய் வந்து பனையூர்ல பாதிக்கப்பட்டவர்களை வர வச்சு உதவி பண்றாரு, சென்னை டிபி சத்திரம் பகுதியை சேர்ந்தவர்கள். அந்த உதவி பண்ண விஷயமும் விமர்சிக்கப்படுது. அந்த விமர்சனத்துல நியாயம் இருக்கிறதா பார்க்க முடியாதா?
அதாவது இந்த மழை வெள்ளத்தில் நான் பார்த்த வரைக்கும் தவெக தொண்டர்கள் தன்னெழுச்சியாக அங்கங்கே உதவிகள்லாம் பண்ணுறதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இவங்க இந்த இஸ்லாமிய அமைப்புகளுடைய கட்சிகள் அவங்களும் வந்து உதவி பண்ணுறதை பார்த்தோம். இதை விஜய் கூட பாராட்டி நெகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த இது முடிகிற வரைக்கும் நிவாரண பணிகளை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய் அறிக்கை வரலன்றப்போ அறிக்கை விட்டு அவர் அறிக்கையை விட்டார். அவங்க டிபிச்சத்துலேருந்து 250 ஃபேமிலி கூப்பிட்டு நிவாரண உதவி கொடுத்தாரு. அதில் இருவேறு கருத்துக்கள். அவர் வந்து என்ன பெரிய மன்னர் ஆட்சி காலம் மாதிரி இருக்குது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்றாரு, பண்ணையார் பாலிடிக்ஸ் பண்றாரு.
உடனே என்னன்னா விஜயை எப்படா அடிக்கலான்னு பார்த்துருந்தாங்க. ரெண்டாவது இந்த பிரச்சனை வந்து பெரிய எதிர்ப்பு, போகிற இடத்துல சேத்த வாரி அடிக்கிறாங்க, பெரிய அங்கங்கே எதிர்ப்பு. பாலம் இப்போ 16 கோடி ரூபாயில் கட்டின பாலத்தை 3 மாதம் முன்னாடி திறந்து வச்ச பாலம் அடிச்சுட்டு போயிடுச்சு. அவர் போட்டு டெய்லி அங்கங்கே பேட்டி கொடுத்துக்கிட்டு ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி. இது வந்து பெரிய சமூக வலைதளங்களில் பெரிய இவங்களால பெருசாக கம்பு சுத்த முடியல. அப்போது இந்த பிரச்சனைகள்லாம் இது பண்ணுன்னா அட்ரா டைவர்ஷனுன்ட்டு மாட்டினார்ரா விஜய்ன்ட்டு விஜய் வீட்டிலேருந்து பண்ணார். உடனே ஒருத்தவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்கிறாங்க, ஒரு எம்எல்ஏவுடைய மனைவி, அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு, அவங்க இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது, இல்லை விசிகா என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்போது இந்த மாதிரி இப்படி கை காட்டும் போது இங்கே 3 விரல் இருக்குதுன்றதை பற்றி கவலைப்படல. விஜய் கூப்பிட்டு கொடுத்தாரா இல்லையா, அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க, அவர் அங்கே வந்தாருன்னா பெரிய தள்ளுமுள்ளு, அதாவது கிடைக்கிறவங்களுக்கு கிடைக்கிறத விட வேடிக்கை பார்க்குறது அதிகமாக. விஜய் வந்திருக்காருன்னா கொஞ்சம் சும்மா இருக்கிறவங்க கூட வேடிக்கை பார்க்க வருவான். அதுதான் நிவாரண பணின்றது பண்ணுறது எதுவுமே நடக்காது அதுன்னு. இது ஒரு பக்கம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதமாக இருந்தாலும் இது மாதிரி விமர்சனங்களை தவிர்க்க முன்னேற்பாடுகள்லாம் செய்து கொண்டு நேரடியாக செல்வது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்க. அரசியலுக்கு வந்த பிறகு அடுத்தவர்கள் இந்த மாதிரி டைவர்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக நீங்கள் நடந்துக்கக்கூடாது அப்படின்றது ஒரு பொதுவான விமர்சனம். நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இன்னொன்று, ஒரே ஒரு சம்பவத்தை வச்சுக்கிட்டு ஐயோயோ ஐயோயோன்னா இந்த இன்னைக்கு ஊடகங்கள்லாம் எடுத்துக்கிட்டு பல பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு இது கேட்குறாங்க ரியாக்ஷன். அவர் போலையே, வீட்டில் இருக்கார். இவர் போலையே, துணை முதல்வர் ஒரு நாள் மட்டும் போயிட்டு வந்துட்டாரு, முதல்வர் ஒரு நாள் மட்டும் போயிட்டு வந்துட்டாரு. அது பற்றி தமிழக அரசு எப்படி செயல்படுது அது பற்றிலாம் எல்லா பத்திரிகையாளர்களும் ரியாக்ஷன் கேட்கல. விஜய் வீட்டுக்குள்ளேருந்து கொடுத்தாரு. விஜய் என்ன அரசாங்கமா? விஜய் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் வந்து நிவாரண உதவி பண்ணுறாரு, அவர் காசுலேருந்து பண்ணுறாரு. அதில் அவர் வீட்டில் கூப்பிட்டு கொடுத்தாரு, ஏதோ ஒன்று. அது நான் என்ன சொல்கிறேன், இதை சொல்லலாம். ஆனால் இது விவாத பொருளை ஆக்குற அளவுக்கு பெரிய ஒரு விஷயம் கிடையாதுன்ற. ஏன்னா அதை விட பல விஷயங்கள் இருக்குது. அங்கே அந்த மக்கள் வாடிக்கிட்டு இருக்கும்போது இங்கே அமைச்சர்கள் பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்காங்களே, இது சரியா? எல்லா அமைச்சர்களும் சென்னையிலே இருக்கிறார்களே, ஏன் இவர்களெல்லாம் அங்கே போட்டு இது பண்ணலை? ஏன் ககன்தீப் சிங் பேடி அவர் வந்து இதற்குன்னே உருவாக்கப்பட்டவர். அவர் கையில் ஏன் ஒரு 3 மாதம் முன்னாடி ஒரு பேரிடர் மேலாண்மையை அவர் கையில் அடிஷ்னல் பொறுப்பாக கொடுத்து என்னென்ன பண்ணணும் ஏன் பண்ணலை? ரெண்டாவது, இன்னைக்கு டைவர்ஷனுக்குரிய முக்கிய காரணம் அந்த சாத்தனூர் அணை திறந்த மேட்ரு. அந்த மேட்ருன்னு அது பெரிய விவாத பொருளாக மாறிடுச்சு.
இல்ல, அதுக்கும் விளக்கம் கொடுத்துருக்காங்களே, எச்சரிக்கையெல்லாம் நாங்க கொடுத்தோம்.
விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்க, இப்போ இவர் எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு இதை எடுத்து போட்டிருக்காரு, நீர்வளத்துறை இந்த மாதிரி முன்கூட்டியே எச்சரிக்கை விடுத்திருந்தது. ரெண்டாவது, நேற்று இவர் 7 கேள்விகள் கேட்டிருக்காரு அன்புமணி ராமதாஸ். என்ன கேட்குறாரு? அணையுடைய நீர் வரத்துக்கு ஏற்ப திறந்து விடணும். இன்னொன்று, அணை வந்து 119 அடினா 117 அடி இருக்குது மழைக்கு முன்னாடியே. அப்போது வானிலை ஆய்வு மையம் எல்லாம் சொல்கிறது என்ன, எந்த அளவுக்கு மழை பெய்ய போகுது, நீர்வளத்துறை இந்த வந்த அறிக்கை இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது மழை வந்து கடும் மழை இருக்க போகுது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீரை திறந்து விடணும். நீங்கள் 15,000 கன அடி திறந்து விட்றீங்க, காலைல எனக்கு என்னன்னு திறந்து விட்றீங்க. ஆனால் அணையுடைய நீர் வரத்து 30,000 கன அடி இருக்குது. அப்போ 30,000 கன அடி வந்தால் நீங்கள் இன்னும் வரப்போகுது, இன்னும் நல்லா மழை பெய்ய போகுதுன்னா கூடுதலாகவே 30,000க்கு மேலே திறந்து விட்டுக்கிட்டே இருந்தால் நீர் போய்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இந்த டைமுக்கு இப்படி திறந்து விட்றீங்க, இந்த டைம் இப்படி திறந்து விட்றீங்கன்னு அவர் சொல்கிறாரு. எல்லாத்துக்கும் மேலே அவர் சொல்கிறது, நீங்கள் நள்ளிரவில் நான் சொன்ன பொதுமக்களுக்கு சொன்னேன்னா நள்ளிரவில் சொல்லிட்டு திறந்து விடுறதுன்றது என்னது, அதற்கும் 2015 சம்பவத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு அவர் கேள்வி வைக்கிறாரு. அப்போ இந்த விவாதங்கள் இன்றைக்கும் தொடரும் அப்படின்றப்போ பாரு என்ன பண்ணலாம், சரி விஜய் ஏன் வீட்டிலேருந்து கொடுத்தாரு அப்படின்னு டைவர்ஷன் இன்றைக்கி ஃபுல்லாகவே அது என்னமோ பெரிய விஷயம் மாதிரி போகுது. நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சிக்கணும், இந்த மாதிரி மடைமாற்றும் விஷயங்களுக்கு இடம் தராமல் செயல்படுறது தான் ஊடகங்கள் இதனுடைய வேலை. இது ஒரு மேட்ரு கிடையாது. விஜய் கொடுக்குதா கொடுக்குறாரு, கொடுக்காட்டி போகிறாரு. இல்லை இன்றைக்கி பனையூரில் கொடுத்தவர் நாளைக்கு இன்னொரு அந்த பாதிக்கப்பட்ட மாவட்டம் நேராக போயிட்டா என்ன பண்ணுவீங்க? நேராக போய் கொடுத்தாருன்னா ஏன் கொடுக்கலையா? திருநெல்வேலியில் கொடுக்கல, போன புயலுக்கு நீங்கள் கூட யாருமே போகலையே.
அவர் நேராக போய் இவங்களுக்கு பெரிய ஆச்சரியம், எப்படிடா போனார், இவ்வளோ பேருக்கு உதவி பண்ணாருன்னு.
இல்லை, அவங்களும் களத்தில் இருந்தாங்களே நெல்லை தூத்துக்குடி டைம்ல தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்தும் முதலமைச்சர், அமைச்சர்கள்.
அப்படியே இருந்தாங்க. அவங்க அரசுங்க, நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. ஒரு அரசு இருக்கிறதுக்கும் ஒரு கட்சியே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நடிகர் போய் உதவி பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டுத்தையும் நீங்கள் போய் ஒப்பிடவே முடியாதுன்றேன். அரசுடைய துறை, அரசு எந்திரன்றது வேறங்க. நீங்கள் போய் துணை முதல்வர் அங்கே இருந்தாலும் வச்சுக்கோங்க, அதிகாரி எப்படி வேலை செய்வான்? இன்னைக்கு நான் வந்து கடலூர்
இல்லை, அதில் ஒரு மாற்று பார்வையும் முன்வைக்கப்படுது. இப்போ நீங்கள் அமைச்சர்கள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர்லாம் அங்கே போனாங்கன்னா அவங்கள பாதுகாக்கிறதுக்கு அவங்க வராங்கன்னு சில ஏற்பாடுகளை தான் பண்ணிட்டு இருப்பாங்களே தவிர கிரவுண்ட் ஒர்க் நடக்காது.
அப்போ விஜய் டிபி சத்திரம் போனால் மட்டும் அங்கே மட்டும் இந்த பார்வை எங்கே போச்சு? மாற்று பார்வை எங்கே போச்சு? இதெல்லாம் பேச்சு கிடையாது. அதுக்கு தான் உங்களுக்கு பதவி கொடுத்துருக்குது. உங்களை பாதுகாத்து பெரிய இது பண்ணுற அளவுக்குலாம் அங்கே மக்கள் ஒன்றும் பெரிய இந்த இதெல்லாம் கிடையாது. நீங்கள் போகிறது தான் வேலை. நீங்கள் போயிட்டு இன்றைக்கி இந்த மாவட்டம் ஃபுல்லாக நான் சுற்ற போகிறேன், இந்தந்த பகுதி. ஒரு மாவட்டம் என்னங்க, நீங்கள் போயிட்டு லைட்டாக அவங்க அதிகாரி கூட்டி போய் காமிக்கிற பகுதியை பார்த்துட்டு ஒரு கல்யாண மண்டபத்தில் ஒரு 100-200 பேருக்கு நிவாரண உதவி கொடுத்துட்டு வர்றதா? அது யார் வேணால் பண்ணுவாங்க, லோக்கல் எம்எல்ஏ பண்ணுவாங்க, எம்பி பண்ணுவாங்க. நீங்கள் துணை முதல்வர் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, குற்றமாக சொல்லவில்லை, உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பாக அதை ஏன் பயன்படுத்த மாட்டுறீங்க அப்படின்றது தான் ஒரு விமர்சனம். அப்போது நீங்கள் இவர் கலைஞருடைய பேரன்றா பாடுறா, 5 மாவட்டம் மனுஷன் அங்கேயே தங்கிட்டாப்புல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டம் விசிட்டு, அதிகாரிகளை நீங்கள் எழுதுறதுலாம் ஆள் இருக்காங்களே, 4-5 அந்த சேனல் இருக்குது, சாட்டையை சுழற்றிய உதயநிதி அப்படின்னு அங்கே யாரையாவது கை நீட்டி திட்டினாருன்னா விரல் சொடுக்கிய உதயநிதி இதாக தான் போடுவாங்க. அதெல்லாம் போட்டு பண்ணுறதெல்லாம் இருக்காங்கல்ல. இது இல்லாமல் அவங்க டீம் வேறு இருக்கும். அப்போது இந்த வேலையை ஏன் செய்யறதுக்கு என்ன பிரச்சனை? அதுக்கு தானே நீங்கள் இருக்கீங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கார், கவர்மெண்ட்டு இந்த மாதிரி டைமில் அந்த இடத்துக்கு போகணும் இருக்கணுன்ற ஒரு வேலை. இல்லை நான் போக மாட்டேங்க, நான் சென்னையில் தான் என் வேலை, நான் இங்கே தான் இருப்பேன்னு சொன்னால், அப்போது பேரிடர் நேரங்களில் கூடுதலாக வேலை செய்வதுதான் அதுக்கு நம்ம பணிக்கு வர்றதுக்கான அங்கீகாரம். இங்கே வந்துட்டு அதை விட்டுட்டு திருப்பிக்கிட்டு இதை மடை மாத்திர வேலையை இந்த வேலைலாம். இன்னொன்று இதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணணும், எப்படி எங்கே தப்பு நடக்குது. நீங்கள் 2 தப்பு பண்ணீங்கன்னா அதிகாரி 10 தப்பு பண்ணுவாங்க. சாத்தனூர் உண்மையிலேயே இவங்க வேணும்னு செய்வாங்க கிடையாது. ஆனால் அதிகாரிகள் இவங்க நம்மளை என்ன தப்பு நடந்தாலும் நம்ம மேல நடவடிக்கை இல்லை அப்படின்னா அதிகாரிகள் கூடுதல் அலட்சியத்தோடு எனக்கு நின்றுருப்பாங்க. இதுதான் இந்த ரெட்டேபிசம்னுவாங்க. எல்லாமே நான் வந்து அந்த இதுக்கேற்ற மாதிரியே நடப்பேன், அந்த இப்போ ஃபைலுக்கு ஏற்ற மாதிரி நடப்பேன், அறிக்கைக்கு ஏற்ற மாதிரி நடப்பேன்னா அது இல்லை. அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இயங்குறது, அதற்கேற்ற இயங்குகிற லீடர்ஷிப்பு அதிகாரிகளை அந்த இடத்துல பொறுப்பாக போடுறது. நான் தான் சொன்னேன், ககன்தீப் சிங் பேடினா அவர் இந்த மாவட்டங்களுக்காகவே பிறந்தவர். அவர் பேரிடருக்கென்றே பிறந்தவர்.
பேரிடர்களை எதிர்கொள்.
அவர் பார்க்காதது கிடையாது. சுனாமியிலேருந்து எல்லாத்தையும் பார்த்தவர். ஜெயலலிதாலாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு கிட்டத்தட்ட அந்த பொறுப்பை கொடுத்தாங்க. ஒரு தடவை சிதம்பரத்தில் போய் ஒரு தீவில் மாட்டிக்கிட்டாங்க, சுற்றி வெள்ளம்.
இவரெல்லாம் மாட்டிக்கிட்டாரு. அப்போ எந்த ஃபோனும் வேலை செய்யலை. அப்போ சிடிஎம்ஏ அப்போ தான் அந்த ரிலையன்ஸ் வந்துருக்கு. டிரைவர் ஒருத்தர் வச்சுருந்துருக்காரு. அந்த ஃபோனை வாங்கி அதில் மட்டும் சிக்னல் இருந்திருக்குது, கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் பேரிடரில் மாட்டவங்க, சுனாமியை கையாண்டவர்கள், பல வெள்ளங்களை பார்த்தவர். அப்போ அவருடைய அனுபவம். அவரை தூக்கி போட்டால் எவன் வேலை செய்வான், இதுக்கு இப்படி பண்ணிடணும், அதுக்கு அப்படி பண்ணிடணும், இந்த ஸ்டால் ஜாப்லாம் சொல்லாத, இதுக்கு முன்கூட்டியே இந்த வேலை பண்ணு அப்படின்னு பண்ணுவாங்க. அப்போ அதுதான் தலைமை. இந்த இடத்துக்கு இவர் தேவைன்னு போடுறது. அது போடுற இடத்துல யார் இருக்கா? இவங்க தானே இருக்காங்க. இன்னைக்கு வெள்ளம்லாம் வந்தால் பிறகு போயிட்டு அவங்கள பரீட்சைக்கு லாஸ்ட் நாள் படிக்கிற மாதிரி இப்போ கொண்டு போய் அவர் ககன் சிப்பேடியை கொண்டு போய் விட்டா என்ன பண்ணுவார் அவர்? இருக்கிறதுல அவர் ஆய்வு பண்ணுறதுக்கே இன்னும் ஒரு 3-5 நாள் ஆகும். முன்கூட்டியே விட்டு இருந்தால் அது அமுதா. இப்போ இவங்கள மாதிரி ஆட்களை போட்டால் தான் அங்கே வேலை நடக்கும். அப்போ அவரு வந்து ஒரு 10 பேர் தயார் பண்ணுவார். அவர்கிட்ட 10 பேர் ட்ரைன் அப் ஆகும். அவங்க வந்து இவர் ரிட்டையர் ஆனாலும் அவங்க வந்து தமிழ்நாட்டுடைய அசட்டாக இருப்பாங்க. இதுதாங்க அரசாங்கம். இப்போ வித்தியாசம் புரியுதா? அதை விட்டுட்டு இவர் ஏன் வீட்டுக்குள்ளே இருந்து கொடுத்தாரு, இவர் ஏன் டிபி சத்திரம் போகலன்னா அவர் போகிறாரு போகல, அதோடைய பலனை அவர் அனுபவிக்க போகிறாரு, அவ்வளோதானே. நாளைக்கே போயிடுவார். இந்த 3 மாவட்டங்களுக்கு நேரத்துக்கு ஏற்பாடுகள்லாம் ஆகிட்டு இருக்கோம். நல்லா பண்ணு, மெயினாக என்னை வாழ வைத்த விக்கிரவாண்டி மக்களுக்கு அதிகம் பாதிச்சு நான் வந்து நல்லா பண்ண போகிறேன்னு பண்ணாரு, என்ன பண்ணுவீங்க? இதே ஊடகங்களை அதை தூக்கி வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கோம். 2 நாளைக்கு இந்த டைவர்ஷன். இதைத்தான் நான் சொல்கிறேன். ஆனாலும் விஜய் இது போன்ற விஷயங்களையும் வராமல் பார்த்துக்கிறது அவருக்கு கரெக்டு நான் இதுன்றேன். ஏன்னா நீங்கள் வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் இல்லையா, எம்ஜிஆரோட வா, எம்ஜிஆர் போனால் கூட்டம் எப்படி விழும்? ஆனால் அந்த பாதுகாப்பு ஏற்பாடோட தான் போவார் எம்ஜிஆர். ஆனாலும் மக்கள் நெருங்குவார், மனு வாங்குவார், பக்கத்தில் கொடுப்பாரு, அதெல்லாம் பண்ணுவார். ஜெயலலிதா கூட்டம் அப்படியே வந்து விழும். கலைஞர், இப்போ ஒரு ஸ்டாலின், எல்லா இடத்துலையும் கூட்டங்கள் வரதான் செய்யும். நீங்கள் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஆளை வச்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணாலே போதும். மக்களை நேரடியாக சந்திச்சாதாங்க அந்த இது வரும். இன்றைக்கி ஒரு அமைச்சர் கண்ணீர் விட்டார்ல, அந்த 7 பேர் இதுக்கு உண்மையிலே கூட கண்ணீர் விட்டுருக்கலாம். ஏன்னா சூழ்நிலை மனுஷன் தானே, எல்லாரும் பார்க்கும்பொழுது எல்லாரும் அழுவும் போது கண்ணீர் வர வாய்ப்பு இருக்குது.
ஒரு ரிப்போர்ட்டர் கூட அன்னைக்கு அதை லைவ்ல எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஆமாம்,
போது கண்ணீர் விட்டாப்புல. அப்போ இது மனிதர்கள் தான். அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் கள ஆய்வு நேரடி ஆய்வுன்றப்போ அதிகாரிகள் வந்து பொய் சொன்னால் கூட உங்களுக்கு ஒரு கோபம் வந்துடும். இவ்வளோ பாதிக்கப்பட்டுக்கிறான் அவனை போயின்னு 2000 ரூபா கொடுக்குறது என்னையா 2000 ரூபான்றீங்க? அவன் வீடு எல்லாமே போச்சு. 2000 ரூபா வச்சு 2 நாள் சாப்பிட முடியுமா? நீங்கள் எதாவது பண்ணுங்க, 6000 ரூபா கொடுங்க, நம்ம பேசுவோம். அந்த மாதிரி ஒரு இது வரணும்னா நீங்கள் களத்தில் ஆய்வு பண்ணால் தான் அந்த கோபம் வரும், அந்த பாதிப்பு அப்படியே ஒரு இது வரும். நீங்கள் பார்க்குறதோ இல்லை அங்கே உட்காந்து திரையில் பார்க்குறதோ இல்லை அதிகாரிகள் சொல்கிறதோ வச்சுலாம் அந்த இது வராது. அதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இன்னொன்று, இது வாய்ப்பு உதயநிதிக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முத்திரையை பதித்தால் விஜய் இன்னும் யார் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இவர் அன்னைக்கு முத நாளே பார்த்தீங்கன்னா அவர் 3 மணிக்கு தான் வராரு. அதுவே பெரிய விமர்சனமாக மாறுச்சு. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கணும். கலைஞர் தான் எல்லாத்துக்கும் அவர் தாங்க உதாரணம். காலைல 4 மணிக்கு எந்திரிப்பார். ஆட்சியில் இருக்கிறமோ இல்லையோ 9 மணிக்கு அறிவாலயம் வந்துடுவார். நீங்கள் காலையிலேயே அறிக்கை வந்துடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்திரிகைக்கெல்லாம் காலையில் அறிக்கை 2 பேர்ட்டு தான் வரும். அறிக்கைன்னா நாங்கள் ஏதோ ஒன்றும் இல்லை, அப்படியே ப்ரீஃபாக இருக்கும். நீங்கள் எதையும் கட் பண்ண முடியாது. யார்? ஒன்று கலைஞர், ஒன்று ராமதாஸ், அவ்வளோதான். இதுதான் தலைமை, இதுதான் அரசியல். நீங்கள் அதை விட்டுட்டு அதிகாரி சொல்கிறதெல்லாம் கேட்டால் அதிகாரி சூப்பராக கூட்டு போய் காமிப்பான். ஸ்கூலில் DO பண்ணல, நீங்கள் ஸ்கூல் நானும் ஸ்கூலும் படிச்சிருக்கோம். DO வரான்னு என்ன பண்ணுவோம்?
எல்லாம் செட் பண்ணி வச்சு.
வெள்ளை அடிப்போம், கலர் பேப்பர் ஓட்டுவோம், சார்ட்டு இருக்கும், எழுதுவோம், திருக்குறள் எழுதுவோம், அதை எழுதுவோம். எல்லாரும் அன்றைக்கி தான் வீட்டில் இருக்க நல்லா சொல்லுவாங்க. நல்லா சட்டை போட்டு நல்லா யூனிஃபார்ம் போட்டு வருவோம். நல்லா படிக்கிற பையனை முன்னாடி நிறுத்துவாங்க. DO வந்து பார்க்கும்போது திருக்குறளை எழுதியது யார்? திருவள்ளுவர். 2 குறள் சொல்லு, அது ஒருத்தனை ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, அவன் சொல்லுவான். இந்த செட்டப் தான் அதிகாரிங்க பண்ணுவாங்க. அதோடைய ஐ வருஷம் தான் இங்கே அதிகாரிகள். சார் இது தண்ணி சார், இது காவா சார், சார் இங்கே பாருங்கள் சார், தூர் வாடுறோம் சார், சார் இந்த தண்ணி நேராக கடலுக்கு போயிடும் சார், சார் இங்கே பாருங்கள் சார் மேப். அவ்வளோதான். யாருக்கு தேவைன்னு கேட்கணும். இது யாருக்கு தேவை? நான் வந்து ஓட்டேரிக்கு போகிறேன், அங்கே வாங்க எல்லாம். திடீர்னு மாற்றணும். அப்போ ஏற்பாடுகள் இருக்காது, மக்களை நேரடியாக பார்த்துடலாம். 4 பேர் எடுப்பான். உதயநிதியை திட்டிய மக்கள். நீங்கள் 10 இடத்துக்கு போயிட்டீங்கன்னா இது எடுபடாது. நேரில் போகிறான் என் மனுஷன் வச்சு செய்கிறாரு அதிகாரிகள்னு, அதுதான் மேலே வந்துடும். இன்னொன்று உங்களுக்கு பெரிய அனுபவம் கிடைச்சிரும்ல. அதிகாரிகள் ஏமாத்துறது எல்லாத்தையும் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இங்கே அதிகாரிகள் சேர்த்து கூட சில பேரும் அமைச்சர்களும் கூட்டு போய் காமிச்சுன்னுறாங்களே, அதான் அது. இன்னொன்று ஆய்வு பார்த்தீங்களா, எல்லாரும் ஒன்றாவே போவாங்க. ஏன் நல்லா என் கூட ஏன் வர்றீங்க, நீங்கள் போய் அங்கே பாருங்கள், மேயர் நீங்கள் இங்கே போங்க, அமைச்சர் நீங்கள் அங்கே போங்கன்னு பிரிக்க வேண்டியதுதானே. ஏப்பா காலைல எங்கே போகலாம்? ஆ சார் இங்கே வந்துடுறோம், எல்லாம் ரிப்பன் பில்டிங் வந்துடுங்க, அங்கேருந்து நம்ம அப்படியே மொத்தமாக போயிடலான்னா என்ன ஆய்வு இது? அப்புறம் ஆய்வு முடிச்சோன்னா சார் கல்யாண மண்டபத்தில் ஒரு 300 பேர் நிற்க வச்சுக்கிறோம், அரசு இப்படி நிவாரணத்தை கொடுத்துருக்கு, அவ்வளோதான். அதனால தான் சொல்கிறேன், இது எல்லாமே வந்து இது ஆட்சியில் ஒரு பார்ட்டு, ஆனால் இதுவே கிடையாது. நீங்கள் அரசியல் பண்ணணும், நீ அரசியலில் தலைவராக வளரணும்னா கலைஞர் பாணி தான்.